இந்த SSK இருந்துட்டு இவ்வளோ சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்குவான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார் ஏசிபி இருக்கார் இல்லையா, அவர் எல்லாருமே மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்போ கன் பாயிண்ட்ல வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணிக்கத்தை, அவங்க ஒய்ஃபை, அந்த வீட்டையே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறாங்க. இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கையை தூக்கிட்டு, சார் நான் சரண்டர் ஆயிட்டேன், என்னை சுற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதிட்டு இருக்கான். ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம SSK வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கதற போறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்பவே வருத்தத்தோட போனவங்க கடைசியில் வந்து போயினா ஏசிபி கூட கலந்து பேசி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயினா ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, இலக்கியா சொல்றது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தவங்களுக்கு கௌதம் இலக்கியா சொன்னது எல்லாமே கரெக்டு தான், இவங்க எல்லாரையுமே வந்து போயினா கையும் களவுமா பிடிக்கணும், முதல்ல இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுங்க, அதுதான் வந்து போயினா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கௌதம், இலக்கியா, ஏசிபி எல்லாருமே வந்து போயினா அவங்கவுங்க ஃபோனில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலே இந்த SSKவை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து போயினா ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த SSK இருந்துட்டு நிறைய வந்து போயினா மூளைக்கெட்ட முட்டாள் மாதிரி பண்ணி நம்ம கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் மாட்டி நிறைய சீன் வந்து போயினா ஆகி போயிடுச்சு. இதுக்கு மேலே இந்த SSKவை சும்மா விடக்கூடாது. ஏன்னா SSKவோட குடுமி வந்து போயினா நம்ம கௌதமோட கையில் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த பத்திரம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்குமெண்ட்டு, இன்னும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பென் டிரைவ்ஸு, பணம், இது எல்லாமே இந்த SSKவோடது நம்ம கௌதம் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா ஒரு குடோனில் இருக்குது. அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த SSKவை உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. ஒரு பக்கம் இப்போது கடத்தலில் ஈடுபட்ட இந்த SSKவை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஏசிபி வசமாக, அதாவது ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே உன்னால் தப்பிக்க முடியாது SSK அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதவை உடச்சிக்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் கன் பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா SSKவை வந்து பிடிச்சிடுறாங்க. SSK இருந்துட்டு, சார் சார் நீங்கள் வந்து என்னை சுற்றாதீங்க, நான் வந்து இப்போ என்ன உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ் டீமும் கொஞ்சம் நேரத்தில் வர ஆரம்பிச்சிருது. எல்லா ரவுடிங்களையும் வந்து இப்போ என்ன பிடிச்சி கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து கையிலெல்லாம் விலங்க மாட்டி தர தர தரன்னு வந்து இப்போ என்ன இழுத்துட்டு போறாங்க. இந்த SSKவுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் உன்னை சும்மா விடவே முடியாது, நீ எப்போ வந்து இப்போ என்ன இப்படி, அதாவது இதுக்கு முன்னாடி ஓகே நீ வந்து இப்போ என்ன அந்த இந்த விஷயத்துல கம்பெனி விஷயத்துல, அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன ஏதாச்சும் ஒன்று கோல்மால் பண்ணிட்டே இருப்ப. இப்போ சின்ன விஷயம் இது, ஒரு பெண்களுக்காக வந்து இப்போ என்ன இந்த மாதிரி வந்து ஒரு ஆசிரமம் மாதிரி வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சா நீ என்னடான்னா அதுக்கும் வந்து இப்போ என்ன முட்டுக்கட்டையா வந்து நின்றுட்டு இருக்கியா? முதல்ல உன்னோட கதையை முடிச்சு ஜெயிலுக்கு அனுப்பணும், அதுதான் என்னோட முத வேலை. இப்போ இந்த கேஸ்லேயே நீ ஸ்ட்ராங்காக மாட்டிக்கிட்ட, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன உன்னால தப்பிக்கவே முடியாது. இவங்க வந்து இப்போ என்ன வாக்குமூலம் கொடுப்பாங்க, ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயத்த நான் செய்ய போறேன். எப்போ வந்து இப்போ என்ன நீ மறுபடியும் மறுபடியும் என்னோட லைன்ல கிராஸ் பண்ணிட்டே இருக்கியோ அப்போவே உன்னோட சரித்திரத்தையே வந்து இப்போ என்ன நான் தோண்டி வெளியே எடுக்க போறேன். இனிமே நீ ஜெயிலுக்கு போயிட்டு களி தின்ன போறது உறுதியாகி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த SSKவை வந்து இப்போ என்ன இங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்பவே நல்லா தான் வந்து இப்போ என்ன போச்சு. ஏன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்போ SSKவோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து இப்போ என்ன அந்த SSKவை துரத்தி அவங்கள வந்து காப்பாத்துனாங்க அப்படின்னா அவங்க கடைசியில் அந்த இத வந்து பார்த்தீங்கன்னா சொத்து, அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம், இலக்கியா பேருக்கு மாத்தி குடுத்துருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.